Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. தலையீத்து கிடாரிங்க, ஹச்எப்லைங்க, பியூர் ஹச்எப்லைங்க, போடிங்க. நல்ல மாடு வந்து உடல் அமைப்பு அருமையான உடல் அமைப்பு இருக்குங்க. சுழி சுத்தத்தில் இருக்குங்க. மாட்டிற்கு நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. நல்லா குணமனம், அருமையான குணமனங்க. சின்ன குழந்தைங்க கூட கறந்துக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க குணமனத்தில் அருமையான குணமனங்க. தீனி தண்ணிக்கு அருமையான மாடுங்க. எல்லாமே நம்ம எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு தாங்க நண்பர்களே. இது லோக்கலே நம்ம எடுத்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 லிட்டர் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு மடிக்கால் இருக்குங்க. இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்குங்க. 10 டு கண்டிப்பாக ஒரு 10 நாள் பிடிக்குங்க. மடி எடுத்துருச்சுங்க. இன்னும் மடி லூஸ் இருக்குங்க. இப்போ மடி ஜுரத்தில் தாங்க இருக்குது. மாடு வந்து நல்லா குறுங்கல்லும் நல்லா உடம்பு கட்டான கிடையாதுங்க. மாட்டோட நடவடிக்கையை பாருங்கள். மாடு பேட்சும் பாருங்கள், நல்ல பேட்சுங்க. கலர் பேட்ச் அருமையான இப்போ கலர் பேட்சில் இருக்குங்க. மடி செட்டும் பாருங்கள். நடை உடைக்கும் போது மடி செட்டும் பாருங்கள். காம்பு கேப்பு நல்ல காம்பு கேப்புங்க. இப்போ 2 இன்ச்சு காம்பு இருக்குங்க. அதே போல் 4க்கு 4 நல்ல கேப் இருக்குங்க. 1.5 அடி கேப் இருக்குங்க காம்பு இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கிடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணிக்கலாங்க. நம்ம மாட்டை வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாம் நண்பர்களே. மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் போதுங்க. மீதி பேமெண்ட் வந்து மாட்டை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிட்டு மீதி பேமெண்ட் கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 61,000 மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 61,000 மேலே சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு கன்ஃபார்மாக ஒரு 15 லிட்டர் முன்ன பின்ன எடுக்குங்க. ஒரு லிட்டரு சேர்த்து கறக்கலாம், ஒரு லிட்டர் குறைஞ்சி கறக்கலாங்க. அது சரியாக தெரியாது. ஆனால் தீனி தண்ணிக்கு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. நம்ம லோக்கல்லே வாங்கின மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்குங்க. அந்த மாதிரி தாங்க மாடு இருக்குது. மாட்டோட குணமனம் பாருங்கள். மாட்டு கயிறு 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 எதுவுமே பிடிக்கலைங்க. அப்படியே தொட்டு தான் காமிக்கிறோம். அருமையான குணமனத்தில் இருக்குங்க. 4 காம்பும் பூங்காம்பு தாங்க. மிஷின் கறவைக்கு ஆகும், அதே போல் கை கறவைக்கு ஆகுங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா 100% கேரண்டி நம்ம கொடுக்குறோங்க. எல்லா மாட்டிற்கும் மாடு தப்பு இருந்தாலும் மாற்று கொடுத்துட்ருக்கோம். எதாக இருந்தாலும் நம்ம தெளிவான முறையில் தாங்க வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.